சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நல்ல உள்ளம் கொண்ட வாக்காளர் பெருமக்களே, அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான காலை வணக்கம். முதலிலே உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம் என்னவென்றால், 20 நாட்களாக அரவக்குறிச்சி முழுவதுமே நாங்கள் சுற்றி கொண்டிருக்கின்றோம். ஒரே காரணம், இந்த அரசியல் பயணத்தினுடைய நோக்கம் உங்களுடைய வாழ்விலே ஒரு மாற்றம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அரசியல் பயணத்தின் நோக்கம். இது நம்முடைய அரவக்குறிச்சி தொகுதிக்கான தேர்தல் அறிக்கை. நீங்க பாப்பீங்க, எல்லா கட்சிக்காரங்களும் மாநிலத்துக்கு அறிக்கை கொடுப்பாங்க. நாம தான் தொகுதிக்கு அறிக்கை கொடுத்திருக்கோம். அரவக்குறிச்சி தொகுதிக்கு அடுத்த 5 வருடத்தில் நாம் என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வந்து அரவக்குறிச்சி தொகுதிக்காக நம்ம கொடுத்திருக்கோம். அரவக்குறிச்சி தொகுதிக்கு அடுத்த 5 வருடம் என்ன செய்ய போறோங்கிற அறிக்கை கொடுத்திருக்கோம். இந்த அறிக்கையை வெளியிட்டது யாரோ பெரிய VVIP கிடையாதுங்க. நம்மளை போன்ற சாதாரண மனிதர்கள் அவங்க கையில வந்து அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. நமக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அந்த மனிதர்களுக்கும் அதே கஷ்டம் இருக்குது. எல்லாரும் டெய்லி வேலை செஞ்சு சம்பாதிச்சா தான் நைட்டு சாப்பாடு. அதே போன்ற மனிதர்கள் தான் மேல வந்து வெளியிட்டிருக்காங்க. யாருமே வந்தீங்க ஆள பிறந்தவர்கள் கிடையாது. யாரும் இங்க மேல வந்தவங்க யாருமே ஆள பிறந்தவர்கள் கிடையாதுங்க. எல்லாருமே கஷ்டப்பட்டு ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து மக்களுக்காக பணியாற்றி கொண்டிருப்பவர்கள். அதனால அவங்க கையில வந்து நம்முடைய அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் அறிக்கையை வெளியிட்டது ஒரு மிகப்பெரிய பாக்கியமா நாங்கள் கருதுறோம். உங்களுக்கு தெரியும், நம்ம தேர்தல் அறிக்கையில எல்லாமே எழுதி கொடுத்தாச்சு. வாயில சொல்லிங்க, 3 சென்ட் நிலம் வாயில சொல்ல, கலர் ஜெராக்ஸ் போட்டு கொடுக்கல, ஒரு புக்கா பிரிண்ட் பண்ணி எந்தெந்த மாசம் எந்தெந்த வருஷம் என்னென்ன செய்வோம்னு சொல்லிட்டோம். நீங்க எப்போ இருந்தாலும் அந்த புக்கு உங்க வீடு தேடி எல்லாத்துக்கும் வந்துடும். எல்லாத்துக்கும் புக்கை நாங்க ரீச் பண்ணிடுவோம், உங்க வீட்டுக்கு வந்துடும். எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். 20,000 பேருக்கு வேலை வாய்ப்பு அரவக்குறிச்சியில 20,000 பேருக்கு வேலை வாய்ப்பு. 20,000க்கு மேலதான் இருக்குமோ தவிர ஒண்ணு கூட குறையாதுங்க. எல்லா வீட்டுக்குமே பைப்ல குடி தண்ணீர். எவ்வளவு செலவானாலும் 4,000 கோடி 5,000 கோடி எவ்வளவு செலவானாலும் மத்திய அரசுடைய நிதியை கொண்டு வந்துடுறோம். எல்லாருக்குமே கான்கிரீட் வீடு. பாரத பிரதமர் மோடிஜியோட கனவு திட்டம். அரவக்குறிச்சி தொகுதியில 100% கான்கிரீட் வீடு உங்களுக்கு வந்துடும். விவசாயிகளுக்கு தண்ணீர் முக்கியமான பிரச்சனை. விவசாயிகளுக்கு தண்ணி இல்ல, எல்லா விவசாயிகளுக்குமே தண்ணி கொண்டு வந்துருவோம். நம்ம எம்எல்ஏ ஆபீஸ் அரவக்குறிச்சியில 6 இடத்துல இருக்கும். 6 இடத்துல 24 மணி நேரம் 365 நாள் நடக்கும்.
எப்பவுமே அரவக்குறிச்சி எம்எல்ஏ ஆபீஸ பூட்டி வைக்க மாட்டோம். நம்முடைய வாலண்டியர்ஸ் ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. எப்ப நீங்க எம்எல்ஏ ஆபீஸ்க்குள்ள போனா கூட யாராவது ஒருத்தர் உள்ள உங்களுடைய மனுவை வாங்குறதுக்கு ரெடியா இருப்பார். 6 இடத்துல, ஆண்டிப்பட்டி கோட்டையிலிருந்து நொய்யல் வரைக்கும் 6 இடத்துல நம்முடைய ஆபீஸ் இருக்கும். நீங்க யாரும் எம்எல்ஏவை தேடி போக வேண்டாம், எம்எல்ஏ உங்களை தேடி வருவார். உங்க வீட்டு பக்கத்துல எம்எல்ஏ ஆபீஸ் இருக்கும். நிறைய சொல்லியிருக்கோம். கால்நடை ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி மையம் ஒன்று ஆரம்பிக்க போறோம். அரவக்குறிச்சி புகழூர்ல வெற்றிலை ஆராய்ச்சி மையம் ஆரம்பிக்க போறோம். அரவக்குறிச்சியை ஏற்கனவே இருக்கிற முருங்கை வாரியத்தை இன்னும் கொஞ்சம் பெரிய அளவுல பண்ணி உலகெங்கும் வியாபாரம் செய்யற சந்தையா மாத்துவோம். பெண்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு புறக்காவல் நிலையங்கள் ஆரம்பிப்போம். எந்த பெண்ணு கூட நைட் எத்தனை மணிக்கு நடந்து போனா கூட எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்பதற்காக அரவக்குறிச்சியில புறக்காவல் மையம் ஆரம்பிப்போம். புகழிமலை முருகன் கோயில் அவங்களுக்கு முதல் வேலையா ரோப்கார் அமைத்து கொடுப்போம். ரோப்கார். அரவக்குறிச்சியில 100 புதிய குளங்கள் வெட்டி, 100 புதிய குளங்கள் வெட்டி எல்லா குளத்திலையும் தண்ணியை நப்பி சூட்டை குறைப்போம். அரவக்குறிச்சிக்குள்ள சூடு எவ்வளவு இருக்கோ குளத்தை வெட்டி தண்ணியை நப்பி சூட்டை குறைக்க போறோம். அனைத்து விஷயங்களும் இதுல இருக்கு. எல்லாமே நம்முடைய எடப்பாடி அண்ணன் அவர்கள் கொடுக்கின்ற விஷயங்கள் எழுதியிருக்கோம். ஒரு ரேஷன் அட்டைக்கு மாசத்துக்கு 1500 ரூபாய் பணம் உங்களுக்கு வந்துடும். வருஷத்துக்கு 18,000 ரூபாய். 6 சிலிண்டர் இலவசம். ஒரு வாஷிங் மிஷின் வீடு தேடி வரப்போகுது. பெண்களுக்கு அரசு பேருந்துல பாதி மட்டும்தான் டிக்கெட். உங்களுடைய கேபிள் இலவசம். நீங்க வீட்டுல யூஸ் பண்ற மின்சாரம் இலவசம். கொஞ்சம் இந்த ஆம்புலன்ஸ் கொஞ்சம் வழி விடுங்க, தயவு செஞ்சு ஆம்புலன்ஸ் வழி விடுங்க. இந்த பக்கம் இருக்கவங்க அண்ணா நீங்க வரலானே, வரலாம், வழி விடுறோம். அக்கா கொஞ்சம் இந்த ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்க பாக்கலாம். அண்ணா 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 அந்த காரை பின்னாடி போடுங்க, காரை பின்னாடி போங்க, ரிவர்ஸ் போங்க. அனைத்தும் இங்க இருக்குது. இந்த
வள்ளியம்மாள் பாட்டி அவர்கள் இங்கே நம்முடைய தேர்தல் அறிக்கை புக்கு புகழிமலர் முருகனுடைய ஆசீர்வாதத்தோடு இங்கே அவருடைய அடிவாரத்திலே இங்கே வெளியிடப்படுகிறது.
இது உங்களிடமிருந்து விடைபெறுகிறார். வெற்றி நாயகனாக.
அவர்களை நீங்க நிக்க வச்சு அரவக்குறிச்சியில சிங்க நட போடணும். என்ன பண்ணுவீங்க? இப்ப வந்து வெற்றிவேல் வெற்றிவேல் வெற்றிவேல். ஒரு விஷயம் எல்லார்கிட்டயும் நான் சொல்லணும். இப்ப நான் ஒரு சொல்ற விஷயத்த நீங்க எல்லாருமே சொல்லுவீங்களா? கண்டிப்பா எல்லாரும் சொல்லணும். நான் ஒரு வாக்குறுதி கொடுக்க போறேன் உங்களுக்கு. நான் சொன்னதை எல்லாமே சொல்லணும். பட் அதுக்கு முன்னாடி இந்த எல்லாம் விட்டு அரவக்குறிச்சியில சேவை செய்யணுக்காக இங்க வந்திருக்காரு. யார் வந்திருக்கா? வந்திருக்கா. இவர் தாங்க உண்மையான அன்பு பாசம் உள்ளவர். பாத்தீங்களா? அதாவது அண்ணாமலை அவர்களுக்கு இளைஞர்கள் தான் கூட்டம் நினைச்சேன், குழந்தைகள் இருந்து வயசானவங்க வரைக்கும் கூட்டம். இப்ப நான் ஒண்ணு சொல்ல போறேன், பெண்களுக்கு மரியாதையும் தாய்மார்களுக்கு அன்பும் பாசம் இருக்கணும்னா இந்த கூட்டணி மட்டும்தான் ஜெயிக்கணும். எந்த கூட்டணி? நம்மளுடைய எடப்பாடி அவர்கள் என்ன நல்ல நல்ல திட்டங்கள் கொடுத்திருக்காங்க. லேடிஸ், எத்தனை லேடிஸ் இருக்கீங்க? துணி துவைக்க முடியுமா? ரொம்ப கஷ்டங்க. வீட்டு வேலையை செஞ்சு எல்லா வேலையும் துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் கொடுத்திருக்காரு. வாஷிங் மிஷின் கொடுத்திருக்காரு. Okay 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 okay, love you love you. நல்லா இருக்கீங்களா? அதே மாதிரி வாஷ் கையை தூக்குங்க எல்லாரும். உன்ன தூக்கல லேடிஸ் குட்டீஸ் எல்லா கையை தூக்குங்க, எல்லா கையை தூக்குங்க. நான் சொல்றத பண்ணுங்க எல்லாம். வெற்றிவேல், தாமரை சின்னம், அண்ணாமலை கே சொல்லணும். தாமரை சின்னம், தாமரை சின்னம். அதாவது இப்ப நான் சொல்றதை நீங்க எல்லாம் சொல்லணும். நாளை மறுநாள் அரவக்குறிச்சி மக்கள் எல்லாம் கேட்கலையே பாருங்க, எனக்கு தொண்டை கட்டு. அரவக்குறிச்சி மக்கள் எல்லாம் தாமரை சின்னத்துக்கு மட்டுமே ஓட்டு போடுவோம். எங்கள் அரவக்குறிச்சி மகனாக தம்பியாக அண்ணாமலை அவர்கள் சிங்க நடை போட்டு ஜெயிப்பாரு. எல்லா கை தட்டுங்க பிளீஸ். எல்லா கையை தூக்குங்க, கையை தூக்குங்க, கையை தூக்குங்க எல்லாரும். உன்ன தூக்கல லேடிஸ் குட்டீஸ் எல்லா கையை தூக்குங்க, எல்லா கையை தூக்குங்க.
நான் சொல்றத பண்ணுங்க எல்லாம். வெற்றிவேல், தாமரை சின்னம், அண்ணாமலை கே சொல்லணும். தாமரை சின்னம், தாமரை சின்னம். அதாவது இப்ப நான் சொல்றதை நீங்க எல்லாம் சொல்லணும். நாளை மறுநாள் அரவக்குறிச்சி மக்கள் எல்லாம் கேட்கலையே பாருங்க, எனக்கு தொண்டை கட்டு. அரவக்குறிச்சி மக்கள் எல்லாம் தாமரை சின்னத்துக்கு மட்டுமே ஓட்டு போடுவோம். எங்கள் அரவக்குறிச்சி மகனாக தம்பியாக அண்ணாமலை அவர்கள் சிங்க நடை போட்டு ஜெயிப்பாரு. எல்லா கை தட்டுங்க பிளீஸ். எல்லா கைய தூக்குங்க, கைய தூக்குங்க.
உங்களுக்கு அத்தனை பேத்துக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியினுடைய மிகப்பெரிய ஒரு எழுச்சியான தேர்தல் அறிக்கையை இந்த புகழிமலை முருகன் கோவிலுக்கு அருகிலே புகழிமலை முருகனுடைய ஆசீர்வாதத்தோடு இங்கே வெளியிட இருக்கின்றோம். தாங்கள் அத்தனை பேரும் இதை செய்தாக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த தேர்தல் அறிக்கையை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பயனாளிகள், அதாவது அம்மா திட்டத்தினுடைய பயனாளிகள், மத்திய அரசினுடைய மோடி அவர்களுடைய பயனாளிகளை இங்கே அவர்கள் கையால் வெளியிட வச்சுக்கிறோம். இங்கே வெளியிடுவார்கள். மேகலா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களும் இங்கே புக்கை வெளியிடுவார்கள். ஜீவா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களும் இங்கே தேர்தல் அறிக்கை புக்கை வெளியிடுவார்கள். முன்னாடி வாங்க. உமா மகேஸ்வரர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களும் இந்த புக்கை வெளியிடுவார்கள். இவர்கள் அத்தனை பேரும் புரட்சித் தலைவர் அம்மாவனுடைய நலத்திட்டங்களை பெற்றவர்கள், கதாநாயகன் நரேந்திர மோடி அவர்களுடைய நலத்திட்டங்களை பெற்றவர்கள். கவிதா அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களும் இங்கே இந்த புக்கை வெளியிடுவார்கள். அக்கா வாங்க வாங்க, அண்ணா கொஞ்சம் வெளியிடுங்க அக்கா வாங்க, அப்படியே நில்லுங்க, நில்லுங்க. இங்கே மரியாதைக்குரிய வள்ளியம்மாள் ஆயா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் வள்ளியம்மாள் பாட்டி அவர்கள் இங்கே நம்முடைய தேர்தல் அறிக்கை புக்கு புகழைமலர் முருகனுடைய ஆசீர்வாதத்தோடு இங்கே அவருடைய அடிவாரத்திலே இங்கே வெளியிடப்படுகிறது.